ஹாய் மக்களே, பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ரியல் கிரிக்கெட் டுவெண்ட்டி ஃபோர் அந்த கேம் பிளே தான் பார்க்க போகிறோம். ஸோ அதில் இன்றைக்கான மேட்ச்சில் குயிக் பிளேயில் எந்த ரெண்டு டீம் கூட ப்ளே பண்ண போகிறோன்னா பங்களாதேஷ் விசஸ் இந்தியா தான். ஸோ ஆஸ் யூஸ்வல் நம்ம ஏற்கனவே எல்லாம் செட் பண்ணுற மாதிரி அப்படியே செட் பண்ணி வச்சுட்டு லண்டன் ஸ்டேடியத்தை இப்போதைக்கு ஓகே பண்ணி வச்சுருக்கோம். ஓகே, இதில் ட்ரை பண்ணுவோம். வழக்கம்போல் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளேயிங் லெவன் இது தான். ருத்ராஜ் கெய்க்வாட் தான் டீம் கேப்டன் மற்றும் ஜெய்ஸ்வால், இஷான் கிஷன், சூரியகுமார் யாதவ், இப்போ கரண்ட்டில் இருக்கிற எல்லாருமே அப்படியே இருப்பாங்க ப்ரோ. நம்ம வீடியோவை யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் போடுற லைக்னால தான் எனக்கு மேற்கொண்டு வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ கமெண்ட்ரி பண்ணுறது உங்கள் நைன்டிஸ் கிட் ராம் ப்ரோ. டாஸ் போடுற செஷன் வந்தாச்சு. வழக்கமாக பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஹெட் எடுப்போம். இன்றைக்கி ஃபார் அ சேஞ்ச் டெய்ல்ஸ் எடுக்கலான் இருக்கேன். டெய்ல்ஸ் எடுத்திருக்கோம். டாஸு அவங்க வின் பண்ணிட்டாங்க ப்ரோ. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பேட்டிங் தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. வழக்கம் போல் நம்ம சேசிங் தான், அதனால் பிரச்சனையே கிடையாது. நம்மளே ஜெயிச்சிருந்தா கூட பவுலிங் தான் சூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, ஏ சிங் வந்திருக்காரு பவுலிங்க்கு. எல் தாஸ், லியோ தாஸா தெரில. ஓகே, இந்த இன்னிங்ஸோட ஃபர்ஸ்ட் பால் வீச போகிறாரு ஹர்ஷ்தீப் சிங். ஃபஸ்ட்டு பாலே விக்கெட்டு ப்ரோ, சூப்பர். வேறா மாறிங்க, ஃபஸ்ட்டு பாலே விக்கெட்டு. செமையான ஓப்பனிங் போடு, அன்எக்ஸ்பெக்டடுங்க. டக் அவுட்டில் பெவிலியன் திரும்பிக்கிட்டு இருக்காரு. அன்எக்ஸ்பெக்டடுங்க, நானே யோசிக்கலை, ஜஸ்ட்டு சும்மா ட்ரை பண்ணேன், ஸ்டெம்பு தெரிச்சிருச்சு வேற மாதிரி. ஓகே, அடுத்த பேட்ஸ்மேன் உள்ளே வந்துட்டார் ஷாண்டோ. இவர் எந்த மாதிரி அடிக்க போகிறாருன்னு பார்க்கலாம். ஸோ பிரச்சனை இல்லை ப்ரோ, கொஞ்சம் பவுலிங் ஓரளவுக்கு இந்த மாதிரியே அடிச்சிட்டோம்னா பரவாயில்ல. ஓகே, சிங்கிள் தட்டியிருக்காங்களா? எஸ், நல்ல வேலை ப்ரோ, தடுத்துட்டார். ஃபீல்டர் தடுத்துட்டாப்புல. ஓரளவுக்கு கண்ட்ரோலாக தான் ப்ரோ கொண்டு போகிறோம். அஞ்சு ஓவர் தான், அதனால் பிரச்சனை இருக்காது. கொஞ்சம் பொறுமையாக தான் அடிக்கணும். ஓகே, இந்த பாலும் சிங்கிள் தான். சிங்கிளோட இந்த ஒரு ஓவர் முடியுது. ஒரு ஓவர் முடிவில் நாலுக்கு ஒன்று ப்ரோ. பிஷ்ணாயை போட விட்ருவோம் செகண்ட் ஓவரை, ஏன்னா ஏற்கனவே நாலு விக்கெட் எடுத்திருக்காப்புல தலைவர். இவரை வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம். பவுலிங் ட்ரிக்ஸ் மட்டும் இருந்ததுன்னா யாராவது கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. தட்டி விட்ருக்காரு. பவுண்ட்ரியா? அடா பாவி ப்ரோ, எவனுமே பிடிக்கல ப்ரோ. டேரெக்டாக பால் பவுண்ட்ரி போயிடுச்சு. பவுண்ட்ரி பவுண்ட்ரி அப்படின்ட்டார் அம்பேர். ஓகே, இந்த பாலு லைட்டாக தட்டி விட்ருக்காப்புல. என்ன ப்ரோ, எவனுமே பிடிக்கவே மாட்றான். பறந்து பறந்து பிடிப்பாங்க அவங்க டீம்லலாம், நம்ம டீமில் பறந்தே பிடிக்க மாட்றாங்க. ஐயோ டேய், அவன் ரன்னு ஓடிட்டே இருக்கான் ப்ரோ. டபிள்யூசிசி த்ரீல இதிலலாம் ரன்னெல்லாம் அதிகமாக ஓட மாட்டாங்க. ஓகே, இந்த பால் எவ்வளோ அடிக்க போகலான்னு தெரில. நாலு மூணு இன்னொரு நாளாக போடு. I think Bishnoi ஓவரை பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, வெறியாக அடிச்சுக்கிட்டு இருக்காங்க ப்ரோ.
இருக்கிறதுல இவர் ஓவர் தான் இப்போதைக்கு எக்ஸ்பென்சிவாக இருக்குது. பிடிச்சிருவாங்களா? விட்டான் விட்டுட்டான் ப்ரோ. ப்ரோ பவுண்ட்ரி என்ன இவனுமே கத்தலை. ஓய் ப்ரோ செம சேவிங்க. ஆனால் இருந்தாலும் நாலு ரன்னு ஓடிட்டாங்க. பரவாயில்ல, நல்ல எஃபோர்ட் தான். ஆனால் கொஞ்சம் தாமதமாயிட்டு, இல்லை வேலை அஞ்சு ரன்னு ஓடாமல் போனாங்களே. ஓகே, ரெண்டு ஓவர் முடிவில் எவ்வளவோ அடிச்சிருக்காங்க. ஓகே, பட்டேலை இறக்குவோம் ப்ரோ. பட்டேல் பட்டேல் உள்ளே இறங்கி பட்டார்னு அடிப்பார் விக்கெட்டு. இருபது ரன் எப்படி அடிச்சாங்க? ஓவர் பத்து ரன் கணக்கு பண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. ஓகே, டாட் பாலு. இந்த ஓவர் அப்படியே சப்புன்னு போயிடுச்சு ப்ரோ. என்னாச்சு? ஆள் யாருமே இல்லை. வாப்பா வாப்பா வாப்பா, மூணு ரன் அழுத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், பொறுமையாக கீழே தரையை தொட்டு எந்திக்கக்குள்ள தானே மூணு ரன்னு ஓட்டாங்க ப்ரோ. ஓகே, அடுத்ததாக நம்மளுடைய ஆவேஸ்கான போட வைப்போமா? எஸ், ஆவேஸ்கான போட வைப்போம் ப்ரோ. ஏற்கனவே இவரை பயங்கரமாக ட்ரோல் பண்ணிக்கிட்டு கிடந்தோம். பாப்பா எப்படி போடுறாருன்னு. First ball dot ball, super super. நல்லா அருமையாக தான் ப்ரோ போடுறான் பால்லாம். ஓய், தடுத்துருக்காப்புல. இருந்தாலும் ஒரு சிங்கிள் ஓடிட்டாங்க. அருமை அருமை அருமை. ஆனால் எப்படினாலும் ஒரு ஐம்பது ரன்னுக்குள்ள அடிச்சாங்கன்னா பரவாயில்ல ப்ரோ. இங்கே பாருங்களேன். ஆனால் ப்ரோ ஒரு பத்து ஓவர் ஆடுறதுக்கு இவங்க தனி டிவி லேப்டாப்பு, ஐயையோ இவங்க அளவுக்கு தாங்க முடியல ப்ரோ. ஓகே, வீடு போ நல்ல வேலை ப்ரோ. இவங்க ஒய்டு போகிற பாலையும் சேர்த்து அடிச்சிடுறாங்க, பிரச்சனை இல்லை. ஓகே, பிரசித் கிருஷ்ணா வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு பாலு ஒரு குயிக் சிங்கிள், பரவாயில்ல. தட்டி விட்ருக்காப்புல. பவுண்ட்ரி போகுமா? போகாது. இருந்தாலும் மூணு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹா, மூணு எரியறதுக்குள்ள இன்னொரு ரன் ஓடிடுவானா? ஓடல. ஆனால் த்ரீஸ்லாம் செம்ம ஸ்பீடாக அழுத்திடுறாங்க ப்ரோ. கட்டை டெஸ்ட் இன்னிங்ஸ் மாதிரி ஆடிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் ப்ரோ, இவங்க தேற மாட்டாங்க ப்ரோ. அகைன் பார்த்தீங்கன்னா ஏ சிங் அட்டாக்குக்கு வந்திருக்காரு, பார்க்கலாம். டாட் பாலு. ஆனால் ஏ சிங் நல்லா தான் ப்ரோ போட்டுட்ருக்காப்புல. ஏற்கனவே ஒரு விக்கெட் இவர் தான் எடுத்து கொடுத்தாப்புல. பார்க்கணும், விக்கெட் டேக்கிங் பவுலராக தான் இருப்பார். பட் பரவாயில்ல ப்ரோ, நல்லா கண்ட்ரோல் பண்ணி போட்டிருக்காரு. ஓகே, முப்பத்தி அஞ்சுக்கு ஒன்று. மெய்டன் ஓவர் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் ப்ரோ. எஸ், ஓவர் மெய்டன் பண்ணிட்டார். விக்கெட் இல்லை இருந்தாலும் பரவாயில்ல ப்ரோ, ஓவர் மெய்டன் பண்ணிட்டார். ஏழாவது ஓவர் வீச வருகிறார் பிஷ்னோய். தடுத்துட்டாப்புல. தடுத்து எந்திக்கவங்களும் டபுள்ஸ் அழுத்திடுவாங்களே. ஃபீல்டிங்லாம் நல்லா தான் பண்ணுறாங்க.
வளைச்சு வளைச்சு அடிச்சிட்றான் ப்ரோ. பவுண்ட்ரியா? ஆமாம், ஆள் இல்லை, சோலி முடிஞ்சுட்டு. ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு பவுண்ட்ரி வருது. பரவாயில்ல ப்ரோ, அடிக்கட்டும், ஓரளவுக்கு அடிக்கட்டும். கொஞ்சம் கொஞ்சம் அடித்தா தான் நல்லாயிருக்கும். ஓ, கட் பண்ணி விட்ருக்க, திருப்பி விட்டான் ப்ரோ. நம்மால் விட மாட்டார்ல, எடுத்து எறிஞ்சிருவாப்புல. ஆனால் டூஸ் ஓடிடுவாங்க. ஆ உண்மையாக கிராஃபிக்ஸ் சூப்பராக இருக்குது ப்ரோ. அல்ட்ராவில் வச்சா இன்னும் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். டூஸா? Out bro, out bro. டேய் அவுட்டு தான்டா. இருங்க ப்ரோ, டிஆர்எஸ் எடுக்க முடியுமா? எதுவுமே பண்ண முடியல ப்ரோ. போன ஓவர்லாம் ஏமாற்றிவிட்டாங்க ப்ரோ. ச பட்டேல் பட்டார்னு எடுத்து எரிஞ்சிட்டாரு. ஆனால் டபுள் செலுத்திட்டாங்க. எனக்கு போன ஓவரில் அந்த we run out கொடுக்காம போனாங்க. ஐயோ ஃபிஃப்டி போட்டாங்களா? பார்ட்னர்ஷிப்பில் ஃபிஃப்டி ஒன்று அடிச்சிட்டாங்க ப்ரோ. இந்த பார்ட்னர்ஷிப்பை எப்படியாவது கலைச்சி ஆகணும். சால்ட்டாக அவங்க ரன்னு ஓடி ஓடியே எடுத்துடுவாங்க ப்ரோ. மூணு நாலு அஞ்சு ஆறுன்ட்டு ஏற்கனவே மூணு ஒன்றாங்க, இப்போ மூணு ஓடிடுவாங்க, தெரிஞ்சது தான். மூணா நாலா நாலு அழுத்திட்டாங்க. இதுக்கு ஃபோரே போயிருக்கலாம் ப்ரோ. சீக்கிரம் எரிங்கடா, இல்லைன்னா அஞ்சு அழுத்திட போகிறாங்க. பால் உருண்டு போனாலே பவுண்ட்ரி போயிடும். இவங்களும் அஞ்சு ரன் கொடுத்துருவாங்க ப்ரோ. கமெண்ட்ரியில் மீண்டும் ஒரு முறை பார்த்தீங்கன்னா ராம் ப்ரோ இருக்கார், கூட இருக்குது டிஜே ப்ரோவா எஸ்ஆர் ப்ரோவா யாருன்னு தெரில. கமெண்ட் பண்ணுங்கள் கூட கமெண்ட்ரியில் யார் உட்காருதுன்னு. ஓகே, ஆவேஸ் கான் இன்னொரு முறை அட்டாக் வந்திருக்காரு. வந்த உடனே ஒரு பவுண்ட்ரி கொடுத்துருக்காரு ப்ரோ. ரொம்ப தாராள பிரபு ப்ரோ இவர். ஒரு சில குறிப்பிட்ட ஓவரில் தான் என்னாச்சு, விக்கெட்டா ப்ரோ? விக்கெட் எடுத்துட்டார் ப்ரோ. அக்கா பாருங்க. ஓ, வில் எடுத்து விட்றா அப்படியா? இது என்ன புதுசாக இருக்குது? நான் இதுவரை டபிள்யூசிசி த்ரீ தானே விளாண்டுருக்கேன் ப்ரோ. இங்கே பாருங்க ப்ரோ, சாண்டோ இருபத்தொம்போது பாலுக்கு முப்பத்தி மூணு ரன் அடிச்சு பயங்கரமான ஆட்டக்காரர். சத்தமே இல்லாமல் பெவிலியன் போயிட்டார் பாருங்க. ஆனால் சீரியஸ்லி அது அவுட்டா ப்ரோ? இருங்க ரீப்ளே நல்லா பார்க்கலாம். தரையில் விழுகிறதுக்கு முன்னாடியே பிடிச்சிட்டாப்புல, விழுந்தோடனே கே எடுத்து எறிஞ்சிட்டார். கே ரஹீம் வந்திருக்கார். ரஹீம் அருமையான பேட்ஸ்மேன் நினைக்கிறேன். எப்படி விக்கெட்டுக்கு அப்புறம் கொஞ்சம் பொறுமையாக தான் ஆடுவாங்க, பார்ப்போம். ஆவேஸ் கானுக்கு ஒரு லக் இருந்திருக்கு பாருங்களேன். தூக்கி ரிவர்ஸ் ஸ்வீப்பில் அடிச்சிருக்காரு. ஆனால் ஃபீல்டர் இருக்கார் ப்ரோ. கேட்ச்சு வேற மாதிரி கேட்ச் ப்ரோ, வெறித்தனம். ரெண்டாவது விக்கெட்டுங்க. செமையான ஓப்பனிங்கு. ச ஆவேஸ் கானை என்னமோ நினச்சிட்டேன் ப்ரோ. இங்கே பாருங்களேன், ரெண்டாவது விக்கெட்டை தூக்கிட்டார். டக் அவுட்டில் பெவிலியன் திரும்புகிறார் ரஹீம். அன்எக்ஸ்பெக்டடுங்க. இந்த விக்கெட்டு விழுவுன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரிவர்ஸ் ஸ்வீப்பில் அடித்தோன்னே ஃபோரோ சிக்ஸோ போக போகுதுன்னு நினச்சேன். பட் நம்ம ஃபீல்டர் யார் ப்ரோ, ஒரு பறந்து போய் பிடிச்சிருக்காரு பாருங்களேன். I think Prasidh கிருஷ்ணான்னு நினைக்கிறேன். வாரங்க டைவு ஈவெல்லாம் போட்டு பிடிக்கிறாங்க, இப்படி பிடிக்கணும் ப்ரோ. ஓகே, அல் ஹசான் வந்திருக்காரு. இவரோட விக்கெட்டை மட்டும் எடுத்துட்டோன்னா இப்போ ஹாட்ரிக் விக்கெட் ஆயிரும் ஆவேஸ் கானுக்கு. ஆவேசமாக எறிய போகிறாரு.
ஆஹா, அவுட் இல்லையா? சூப்பர், பரவாயில்ல bro. Prasidh Krishna into the attack. வந்தால் உடனே சிக்ஸுங்க. அட பாவிலா, கடைசி ஓவர் ப்ரோ, பத்தாவது ஓவருங்கிறதுனால இனிமேல் எடுத்து அடிப்பாங்க. மழை வேறு வந்துருச்சு, சீக்கிரமாக பாலை போட்ட முடியும். ஓய் எப்படி செம பால் ப்ரோ. ஆனால் மறுபடியும் தூக்கி விட்டுருக்காரு. கேட்சா? அடா பாவிலா, சென்டரில் போயிடுச்சா? சரி, ஓகே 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 ஓகே, பரவாயில்லை பரவாயில்லை. மழை விழுக ஆரம்பிச்சிருச்சு. லைக்கை போடு, லைக்கை போடு, ஷேரை போடு, சப்ஸ்கிரைப் பண்ணு அப்படின்றாரு. அடுத்த பாலு தட்டி விட்டார். பவுண்ட்ரியா? பவுண்ட்ரி போக வாய்ப்பு இல்லை, ஃபீல்டர் இருக்காப்புல. ஏய் அடாப்பாவி, மிஸ் ஃபீல்டிங் நடந்திருக்கு இங்கே. ரெண்டு ரன் அழுத்திட்டாங்க ப்ரோ, பட் பரவாயில்லை. எண்பத்தி ரெண்டு வந்துருச்சா இது வரைக்கும். லாஸ்ட் பாலு தூக்கி தட்டி விட்ருக்காரு. கேட்ச் ஆள் இல்லை ப்ரோ. சார் முன்னாடி ஒரு ஃபீல்டர் வச்சுருந்தானா பிடிச்சிருக்கலாம். ஓகே, I think எண்பத்தி மூணு ரன்கள், அவ்வளோதான் ப்ரோ. எண்பத்தி நாலு அடித்தா டீம் இந்தியா இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க. என்ன அம்பையர் அவங்களுக்குள்ள கைத்தட்டிக்கிறேன். ஓ my God, பார்த்தீங்கன்னா ரெயின் இன்ட்ரப்ஷன் ஆயிருக்கு. அதனால் டிஎல்எஸ் மெத்தடில் அறுபத்தி ரெண்டு ரன் அடித்தா போதும். ஆனால் ஏழு ஓவருக்கு அடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க ப்ரோ. பார்த்தீங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து டிஎல்எஸ் மெத்தடில் அறுபத்தி ரெண்டு ரன்னில் நம்ம வின் பண்ணணும். ஜெய்ஸ்வால் மற்றும் கெய்க்வாட் தான் வழக்கம் போல் உள்ளே ஓப்பனிங் இறங்குறாங்க. பார்ப்போம் ப்ரோ இந்த வட்டம். ஆனால் அடிச்சிடலாம், பிரச்சனை இல்லை. அகமத் வந்திருக்காரு ஓப்பனிங் பவுலராக. ஜெய்ஸ்வால் இறங்குறார் ப்ரோ, களம் காண்கிறார் இளம் வீரர் ஜெய்ஸ்வால் ப்ரோ. இந்த மே இதுதான் ப்ரோ ஸ்டேடியம் தான் ப்ரோ ரொம்ப கிறுக்குத்தனமாக இருக்குது ப்ரோ. அது ஷேப்பை பாருங்கள் ப்ரோ. தட்டி விட்டுருக்கார், கேட்சா? நல்ல வேலை ப்ரோ, ஆள் இல்லை. சூப்பர், அருமையான பவுண்ட்ரி. ஓப்பனிங்கை ஒரு பவுண்ட்ரியோட ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எங்கே போட்டிருக்கான் பாருங்களேன் பாலை. அப்பா தட்டி விட்டாரு ப்ரோ, எங்கேயோ போயிடுச்சு. சிக்ஸா? இல்லை ப்ரோ, பவுண்ட்ரி. இது ஸ்டேடியம் ரொம்ப பெருசாக இருக்குல்ல ப்ரோ, அதனால் சிக்ஸ் அடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. One bounce boundary boundary boundary. Okay, again ஒரு பவுண்ட்ரிக்கான தேடல் தான். நல்ல விளம்பரம், யாரும் இல்லை, ஃபீல்டரை கிளியர் பண்ணிருச்சு. அருமையான boundary, one more boundary. Okay, கமெண்ட்ரியில் இருப்பது நான் உங்கள் நைன்டிஸ் கிட் ராம், கூட இணைந்திருப்பது நீங்கள் தான். ஓகே, இந்த முறை ஆஃப் சைடில் தட்டி விட்டார். பவுண்ட்ரி ப்ரோ. ப்ரோ பவுண்ட்ரி மேலே இங்கே புளிய ஆரம்பிச்சிருச்சு. பார்க்கலாம், இந்த பாலும் பவுண்ட்ரி தான் நினைக்கிறேன். எஸ், ஆனால் ஃபீல்டர் இருக்கார், பிடிச்சிட்டாப்புல. நல்ல வேலை ப்ரோ, சிங்கிளோட போய் நிப்பாட்டிக்கிறோம். ருத்ராஜ் கெய்க்வாட் ஸ்ட்ரைக்குக்கு வந்திருக்காரு.
ருத்ராஜை போன முறை நம்ம வந்து டக் அவுட் பண்ணிட்டோம். இந்த முறை சரியா ஆஹா காற்று இடைவெளி. ஓகே, செகண்ட் ஓவர் இஸ்லாம் இஸ்லாமா ஆமாம். ஃபஸ்ட் பால் தட்டி விட்டாரு, பவுண்ட்ரி ப்ரோ. சிக்ஸே போக மாட்டேங்குது ப்ரோ. இந்த கிரவுண்டில் சிக்ஸே போக மாட்டேங்குது. ட்ரை பண்ணுறேன், ஆனால் போக மாட்டேங்குது. பாருங்க, இழுத்து அடித்தோமா பவுண்ட்ரி தான். ஒரு பால் சிக்ஸு கனெக்ட் ஆகுமான்னு தெரியலையே. அடிச்சு விட்ருக்காரு. சிக்ஸா? சிக்ஸு மாதிரி தான் தெரியுது. எஸ், இந்த இன்னிங்ஸோட ஃபஸ்ட்டு சிக்ஸ் அடிச்சிருக்கிறாரு ஜேஸ்வால். வெறியாக அடிச்சு விட்ருக்காரு ப்ரோ. லைக்கை போடு, லைக்கை போடு, ஷேரை போடு, கமெண்ட்டை போடு அப்படின்றாரு. ஓகே ஓகேன்னு ஒரு சிக்ஸுக்கான தேடல் தான். சிக்ஸு தானே, கன்ஃபார்ம் சிக்ஸு தான் ப்ரோ. பேக் ஃபுட்டில் அடிச்சு விட்டாரு, போடு. ஓகே, இப்போ ஆஃப் சைட் ட்ரை பண்ணோம், தட்டி விட்ருக்காரு. இதுவும் சிக்ஸா? அதே தாங்க, க்ரௌடுக்குள்ளேயே போயிடுச்சு பால். வேற மாதிரி சிக்ஸு, ஹாட்ரிக் சிக்ஸ் அடிச்சிருக்காரு. வேற மாதிரி ஒரு ஸ்லெட்ஜிங் நடக்குது இங்கே பாருங்கள். போடுற, நீ ஒழுங்காக போடுற, நீ இப்படி போட்டால் அப்படி தான்டா அடிப்பேன் அப்படின்றாப்புல சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. ஓகே, இந்த பால் விக்கெட் விக்கெட்டு எடுத்துடக்கூடாது ப்ரோ. எடுத்து அடிச்சிருக்காப்புல, ஸ்ட்ரைட்டில் செம்ம ஹீட்டு போயிருக்கு. சிக்ஸு ப்ரோ. எப்பா இப்போ தான் ப்ரோ ஸ்ட்ரைட்டில் பெரிய சிக்ஸு ப்ரோ இதெல்லாம். ஓகே, ரெண்டு ஓவர் முடிவில் நாற்பத்தொம்போது அடிச்சிருக்காங்க ப்ரோ. அல் ஹசான் வந்திருக்காரு பவுலிங்க்கு. ஓகே, சால்ட்டாக ஜெயிச்சிருவோன்னு தெரிஞ்சு போச்சு. ருத்ராஜ் கெய்க்வாட் இறங்கின உடனே அடித்தார் ஒரு அற்புதமான six. Six super bro. Okay, பார்ட்னர்ஷிப்பில் ஐம்பத்தி அஞ்சு ரன்கள் வந்தாச்சு பதிமூணே பாலில். சரியாக ப்ளே பண்ணியிருக்காங்க ப்ரோ. ஜேஸ்வாலோட கான் ஓ நாற்பத்தொம்பது அடிச்சிட்டாரா ப்ரோ? ஜேஸ்வாலை எப்படியாவது ஒரு சிங்கிள் போட்டு ஜேஸ்வாலை ஃபிஃப்டி போட வைக்கணும். ஆடா பாவிலா, ஸ்ட்ரோக்கு தான்டா வச்சேன், பவுண்ட்ரியே போயிடுச்சு ப்ரோ. அதே நேரத்தில் டீம் இந்தியா செலிப்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க தான் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஒரே ஒரு சிங்கிள் எப்படியாவது தட்டிட்டு ஸ்ட்ரைக் மாற்றி விடணும் ப்ரோ. ஐயையோ, பவுண்ட்ரி போயிடுச்சு, ஜெயிச்சிட்டோமே. ஓகே, பரவாயில்ல, இருந்தாலும் team India won by ten wickets bro. அற்புதமாக ஆடி ஜெயித்தாங்க. ஆக்சுவலாக ஒரு ஃபிஃப்டி போட வேண்டியது, சிங்கிள் தான் ப்ரோ ட்ரை பண்ணேன், ஆனால் அது பவுண்ட்ரி போயிடுச்சு. சரி ஓகே, பங்களாதேஷ் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டரை ஓவரில் மேட்சை முடிச்சாச்சு. அற்புதமாக ஆடி கொடுத்தாரு ஜெய்ஸ்வால். பதினோரு பாலில் நாற்பத்தி ஒம்பது ரன்கள். ஒரு ரன் அடிச்சிருந்தால் ஃபிஃப்டி ஆயிருக்கும். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ எல்லோரும் மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா.